Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். சிவாஜிராவ் அப்படின்ற ஒரு இளைஞனை நான் வந்து Rajinikanth ஐ அறிமுகப்படுத்தினேன். அந்த ஒரு பெருமை தான் எனக்கு. ஆனால் அப்படி நான் அறிமுகப்படுத்தாமல் இருந்திருந்தாலும் அந்த இளைஞன் வேற யாராவது ஒருத்தர் மூலமாக இன்னும் பவர்ஃபுல்லாக வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பார். காரணம், அவர் வந்து என்னால் வந்து அவர் பெருமை அடையலை, என்னால் வந்து அவர் புகழடையலை, தன்னாலேயே வந்து புகழை அடைந்தார். காரணம், அவருக்குள் இருந்த அபாரமான ஆற்றல், அபாரமான நடிப்பு திறமை. அது வந்து எங்கேயும் அவர் கற்றுக்கல, அவர் பிறவியிலேயே வந்து அவருக்கு அந்த தன்மை வந்து இருந்தது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய மேதை அதை சொன்னார். அவர் யாருன்னா இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் அவர்கள். ரஜினியை Rajinikanth என்ற பெயரோடு அறிமுகப்படுத்திய பெருமைக்குரியவர். இன்னொருத்தர், ரஜினி வந்து தன்னுடைய சொந்த அண்ணன் மாதிரியே வந்து நினைக்கிறவர் எஸ்பி முத்துராமன். அந்த எஸ்பி முத்துராமன் சொன்னது என்னன்னா, பல பேர் வந்து என்னை தொடர்ச்சியாக கேட்கறது என்னன்னா, ரஜினி வந்து வில்லனா இருந்த காலகட்டத்தில் எப்படி வந்து அவரை நீங்கள் ஒரு போனா ஒரு கேள்வி குரல்லையோ அல்லது எங்கேயோ கேட்ட குரல்லையோ அல்லது 6லிருந்து 60 வரையிலையோ இப்படி ஒரு பரிமாத்திரம் உங்களால் காட்ட முடிஞ்சது, எப்படி உங்களுக்கு அந்த நம்பிக்கை வந்தது நிறைய பேர் என்னை கேட்குறாங்க. அவரை அறிமுகப்படுத்தின பாலச்சந்தர் கூட கண்டுபிடிக்காத ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சது. ஏன்னா ரஜினி மாதிரியான ஒரு நடிகர், அதாவது பிறவி நடிகர், ரொம்ப ரொம்ப அரிது தமிழ் சினிமாவில். கமல்ஹாசன் மிகச்சிறந்த நடிகர் தான். ஆனால் அந்த கமல்ஹாசன் நடிக்கும்போது அதில் கமல்ஹாசன் என்கிற நபர் தெரிவார். ஆனால் ரஜினியை பொறுத்த வரைக்கும் அவர் எந்த வேடத்தில் நடித்தாலும் அந்த வேடமாக மட்டும்தான் தெரிவாரே தவிர அங்கே Rajinikanth தெரிய மாட்டார். இது வந்து எஸ்பி முத்துராமன் அவர்கள் சொன்னது. இப்போது இருக்கார் எஸ்பி முத்துராமன். பல பேட்டிகளில் வந்து தொடர்ச்சியாக அதை சொல்லிட்டு தான் இருக்கார். மகேந்திரன் சார் எப்பேற்பட்ட இயக்குனர் உங்களுக்கு எல்லாம் தெரியும். ரஜினிக்கும் அவருக்குமான நெருக்கம் என்னன்னு தெரியும். அவர் ரஜினியை பற்றி சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, நான் முதல் முதல்ல இயக்குனராக ஆகிறேன், அப்படி இயக்குனராகும் போது இந்த கதையைத்தான் படமாக்கணும், அதில் இவரைத்தான் நடிக்க வைக்கணும் நான் மனசுக்குள்ள ஒரு முடிவு பண்ணி வச்சிருந்தேன். அவர் வந்து Rajinikanth தான், இவரை தவிர வேறு யாராலும் இந்த பாத்திரத்தை இத்தனை இயல்பா செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையை கையில் எடுக்கும் போதே வந்து மனசுக்குள்ள தீர்மானம் போட்டுட்டு நானு. அந்த தயாரிப்பாளர் வேணு செட்டியார் வந்து மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவித்தார் ரஜினியால் நடிக்க வைக்கிறதுக்கு. ஆனாலும் நான் என் முடிவில் உறுதியாக இருந்தேன், இந்த தயாரிப்பாளர்னா இன்னொரு தயாரிப்பாளர், ஆனாலும் அந்த நடிகர் வந்து Rajinikanth தான் அப்படிங்கிறது நான் உறுதியாக இருந்தேன் அப்படின்னு சொன்னது யாருன்னா மேதை, மகா பெரிய மேதை அப்படின்னு எல்லோரும் கொண்டாடிய மகேந்திரன் அவர்கள். ஏன் இந்த உதாரணங்களை சொல்றேன்னா, இவங்கெல்லாம் மிகப்பெரிய ஜாம்பவான்கள், பல அற்புதமான நடிகர்களை உருவாக்குனவங்க. ஒருத்தருக்குள்ள வந்து நடிப்பு திறமை எப்படி இருக்கு, அவர் எப்படி பண்ணுவார், இந்த பாத்திரத்தை அவங்க எப்படி செய்வாங்க அப்படிங்கிறத முன்கணிச்சு சரியா வந்து அந்த பாத்திரத்தை அவங்களுக்கு தரக்கூடிய அளவுக்கு மேதாவிகள் அவங்கெல்லாம். அப்படிப்பட்ட மேதைகளால் புகழப்பட்டவர் Rajinikanth.
ஆனால் இன்னைக்கு ஒரு தற்கூரி வெறும் செக்ஸ் படம், செக்ஸ் மட்டும்தான் சினிமா, செக்ஸை காமிச்சா போதும், பொண்ணுங்க தொடைய காமிச்சா போதும், வசூலை குவிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு படம் எடுக்கிற ஒரு தற்கூரி ராம்கோபால் வர்மா அந்த ஆள் வந்து சொல்லியிருக்கான், Rajinikanth உக்கு வந்து அந்த ஸ்லோ மோஷன் அப்படிங்கிற ஒன்று இல்லைன்னா Rajinikanth ஐ வந்து திரையில ஜொலிக்க வைக்க முடியாது, Rajinikanth ஆல திரையில தாக்கு பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் பேசியிருக்கான் அந்த ஆள். இது வந்து நிறைய ஒரு பெரிய கொந்தளிப்பு ஏற்படுத்தி நிறைய பேர் வந்து ரஜினியோட கிளிப்பிங்ஸ் எல்லாம் போட்டு அவர் எப்பேற்பட்ட நடிகர் தெரியுமான்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவனுக்கு இந்த மாதிரி பதில் சொல்லணும்னு அவசியமே இல்லை. இந்த நான் சொன்ன மேதைகள் இவங்கெல்லாம் வந்து என்னமா ரஜினியை வந்து சொல்லியிருக்காங்க, ரஜினியை பற்றி அவனுடைய கருத்து என்ன, இதை சும்மா எடுத்து போட்டாலே போதும் அவர் எப்படிப்பட்ட நடிகர்னு சொல்லிட்டு. ரஜினி என்னைக்குமே நான் ஒரு சிறந்த நடிகன், என்ன மாதிரி நடிக்க யாராலும் முடியாது அப்படின்னு ஒரு நாளும் சொன்னதே கிடையாது. சொல்லப்போனால் நான் ஒரு நடிகனே இல்லை அப்படின்னு தான் எல்லா இடத்துலையும் சொல்லுவார். அண்மையில் நீங்கள் வேட்டையன் படத்தோட அந்த ஆடியோ லான்ச் அதில் வந்து அவர் சொன்ன கதை உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அந்த இமயமலை டோபி கதை. நான் வந்து என்ன சிறந்த நடிகன்றாங்க, நீங்கள் முள்ளும் மலரும், தளபதி இதெல்லாம் நடித்த காட்சிகள்லாம் பிரமாதமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதில் எத்தனை காட்சிகள் நிராகரிக்கப்பட்டது, ரிஜெக்டான காட்சிகள், ஏன்னா ரீடேக் எடுத்த அந்த காட்சிகளெல்லாம் நீங்கள் பார்க்கல அப்படின்னு ஓப்பனாக ஒரு மேடையில் சொல்கிறாருன்னா அவரை மாதிரி முழுமையான ஒரு கலைஞன் யாராக இருக்க முடியும்? நீங்கள் அவர் இன்னைக்கு இருக்கிற உயரம் என்ன, உலகத்திலேயே வந்து மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் அவர், அவரை கொண்டாடாத திரையுலகமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு மனிதர் தன்னுடைய கடந்த காலத்தில் தான் எப்படிப்பட்ட தவறுகளை செஞ்சா அல்லது தான் நடிக்க முடியாம அல்லது நிராகரிக்கப்பட்ட அந்த காட்சிகளை ஒரு மேடையில் சொல்றாருன்னா அவர் எப்பேற்பட்ட ஒரு மனிதர் அவர். அவரை போய் வந்து இந்த ஆள் இந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருக்கா. ஆனால் ரஜினி வந்து ஒவ்வொரு படத்திலுமே வந்து அவர் அந்த பாத்திரமா மட்டும்தான் இருந்திருக்காரே தவிர Rajinikanth தான் எங்கேயுமே இருந்தில்லை. மேடைகள்லையும் அல்லது தனிப்பட்ட முறையில் வந்து பல இடங்கள்ல Rajinikanth ஆ அல்லது சிவாஜிராவா நீங்கள் அவரை பார்க்கலாம். ஆனால் திரையில் வந்து அவர் ஒரு நாளும் Rajinikanth அப்படிங்கிற அந்த இதை காட்டிக்கவே மாட்டார். அது பாஷாவாக இருந்தால் பாஷா தான், முத்துவாக இருந்தால் முத்து தான், படையப்பா இருந்தால் படையப்பனா மட்டும்தான் வந்து இருந்திருக்காரு தவிர அந்த படையப்பாவுக்குள்ள ஒரு Rajinikanth ஐ உங்களால் பார்க்கவே முடியாது. நீங்கள் திரும்ப ஒரு முறை ரஜினி நடித்த முதல் படத்திலிருந்து அண்மைய படம் வரைக்கும் திரும்ப பாருங்க. ஒரு பாத்திரத்தில் அந்த பாத்திரமா மட்டும்தான் இருப்பாரே தவிர தன்னுடைய அந்த Rajinikanth அப்படிங்கிற அந்த தனித்தன்மை தெரிகிற மாதிரி ஒரு நாளும் ரஜினி நடிச்சிருக்க மாட்டார். ஒரு நடிகனுக்கு இதை விட மிகப்பெரிய குவாலிட்டி, மிகப்பெரிய ஒரு தகுதிங்கிறது எதுவுமே கிடையாது. இது நான் வந்து தைரியமா நான் ரொம்ப வெளிப்படையாக சொல்லுவேன், இதை வேற எந்த நடிகர் இடத்துல உங்களால் பார்க்கவே முடியாது. தமிழ் சினிமாவில் இந்த 100 ஆண்டு தமிழ் சினிமாவில் எத்தனையோ ஜாம்பவான்கள், மேதைகள் இங்கே சினிமாவில் வந்து இருந்திருக்காங்க.
அவங்களுடைய படத்தெல்லாம் பாருங்க, பார்த்தீங்கன்னா அதுல ஏதோ ஒரு கட்டத்துல வந்து அவங்க அந்த ஒரிஜினல் கேரக்டர் வந்து தெரியும். அந்த பாத்திரமா வந்து முழுசா இருந்தா கூட ஏதாவது ஒரு கட்டத்துல வந்து அது வந்து காட்டி கொடுக்கும். ஆனா ரஜினியை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு காட்சியில் கூட வந்து அவரை உங்களால் பார்க்க முடியாது. நீங்க இன்னொரு அதற்கு அதாவது ரஜினியை மட்டுமே சொல்றேன்னு நினைக்க வேண்டாம். அது இன்னொருத்தரை சொல்லணும்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை சொல்லலாம். எம்ஜிஆர் அப்படித்தான். எம்ஜிஆர் அப்படிங்கிறத அவர் எந்த இடத்துலையும் காட்டிக்கவே மாட்டார். அவர் வந்து அந்த கேரக்டர் என்னவோ அந்த கேரக்டர் தான், அந்த பாத்திரமா தான் வந்து அவர் இருப்பார். அந்த வழிதான் ரஜினி தேர்ந்தெடுத்த வழி. அதனால வந்து நீங்க எந்த படத்திலுமே Rajinikanth அப்படிங்கிற ஆளுமை வந்து தெரிய மாட்டாரு, அந்த பாத்திரம் மட்டுமே தெரியும். இதை விட ஒரு தகுதி வந்து வேற ஒரு நடிகனுக்கு எதுவுமே கிடையாது. இது புரியாத ஒரு மழு மட்டும் தான் அந்த ராம்கோபால் வர்மா. அதனாலதான் வந்து அவரு இந்த மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. இன்னொன்னு, இந்த ஆளை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் புகழின் உச்சியில் இருக்கிறார்களோ, யாரெல்லாம் ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லி மக்களால் பாராட்டப்படுகிறார்களோ அவர்களை குறை சொல்றது மட்டும்தான் இந்த ஆளுக்கு தெரிஞ்சது. இது வந்து ரஜினியை மட்டும் அவர் இதை வம்புக்கு இழுக்கல, பல பெரிய ஜாம்பவான்களை வந்து அந்த ஆள் வம்புக்கு இழுத்திருக்கான். எவன் சிரஞ்சீவி அல்லது தெலுங்கு சினிமாவில் இருக்கிற அத்தனை பேரையுமே வந்து உரண்டன்னு சொல்லுவாங்களா, அப்படி உரண்டு இழுத்த ஆள் தான் இந்த ராம்கோபால் வர்மா. அதே போல இந்தி பட உலகிலும் வந்து அவருக்கு நண்பர்கள் அப்படிங்கிறத விட வந்து அவரால் விமர்சிக்கப்பட்டவர்கள் அல்லது அவரால் குறை சொல்லப்பட்டவர்கள் அந்த பட்டியல் தான் மிக பெருசு. அதனால ராம்கோபால் வர்மா மாதிரியான நபர்களின் கருத்தை வந்து ஒரு பொருட்டாவே யாருமே எடுத்துக்க மாட்டாங்க. இப்போ இதை கூட நான் இதை சொல்லணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம சொல்லி ரஜினியோட புகழ் வந்து உயர போறதில்லை, அல்லது நம்ம சொல்லி தான் ரஜினியோட பெருமை வந்து ரசிகர்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஒன்றும் கிடையாது. அவருடைய பெருமை, அவருடைய அருமை, அவருடைய திறமை, இது அத்தனையும் ஏற்கனவே வந்து அத்தனை பேருக்கும் தெரியும். இந்த திரையுலகமே வந்து 50 ஆண்டுகளாக கொண்டாடி கொண்டிருக்கிற ஒரு மிக உன்னதமான ஒரு கலைஞர் அவர். அவரை வந்து ராம்கோபால் வர்மா மாதிரியான அரைவேக்காடுகள் அல்லது ஒரு சினிமாவை வச்சு எவ்வளோ தரம் தாழ்ந்த முறையில் சம்பாதிக்க முடியுமோ அத்தனை வழிகளையும் முயற்சி பண்ணவர் தான் இந்த ராம்கோபால் வர்மா. இப்பயும் கூட ஒரு படம் சாரின்னு படம் எடுத்து, சாரின்னா மன்னிப்பு இல்லை, சாரி புடவை, இப்படி ஒரு தலைப்புல வந்து படம் எடுத்துக்கிட்டு பெண்களுடைய ஆபாசமா பெண்களை எவ்வளவு முடியுமோ அவ்வளோ காட்டி படம் சம்பாதிக்கிற ஒரு நபர் தான் இந்த ராம்கோபால் வர்மா. இவரை போன்றவர்கள்லாம் ரஜினி பேரை சொல்லக்கூட அருகதையற்றவர்கள். Rajinikanth அப்படிங்கிற பேரை சொல்லக்கூட ஒரு தகுதி வேணும், அந்த தகுதி கூட இல்லாத ஒரு நபர் தான் இந்த ராம்கோபால் வர்மா. அதனால அவருடைய அந்த கருத்தை ஒரு பெருசாக எடுத்துக்கிட்டு நிறைய பேர் வந்து பதிவுகள் போடுறதை நான் பார்த்தேன். அது ஒரு பக்கம். அது ஏன்னா எந்த சூழலுமே ரஜினியை விட்டு கொடுக்க முடியாது அப்படிங்கிற மனநிலை உள்ளவர்களுடைய ஒரு செயல் அது. அது நல்ல விஷயம்தான். அதே நேரம் இந்த ஆள் ஒரு பெரிய ஒரு மனிதர், பெரிய ஒரு கலைஞர், பெரிய ஒரு இயக்குனர் அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு இவருக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வந்தது.